வணக்கம், நான் குருசாமி. குறைந்த ஊதியத்திலோ ஊதியம் இல்லாமலோ வேலை வாங்குவதற்கு அடிமைகள் இருந்திருக்கிறார்கள். உலகமெங்கும் அடிமைகள் வியாபாரம் நடந்திருக்கிறது. அது குறித்து ஏராளமான ஆவணங்களை கொண்டு பேராசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியன் தமிழகத்தில் அடிமை முறை என்றொரு நூல் கூட எழுதியிருக்கிறார். அடிமையாக இருத்தலில் ஆண்களை விட பெண்களின் நிலைமை கொடுமையாக இருந்திருக்கிறது. பெண்கள் அடிமையாகும் பொழுது அவர்களின் உழைப்பு சுரண்டப்பட்டது மட்டுமின்றி பாலியல் வன்கொடுமைக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். இவர்களை தொழுத்தைமார் என குறிப்பிட்டதாக தெரிகிறது. பெருமுதலாளிகள் இப்படி அடிமைகளை வைத்திருந்தது போல மன்னர்களும் கூட அடிமைகள் என்கிற பெயரில் அல்லாமல் ஏறக்குறைய அடிமைகளை போன்றவர்களை வைத்திருந்திருக்கிறார்கள். மராட்டிய மன்னர்களில் இரண்டாம் சிவாஜி 20 மனைவிகளையும் 40க்கும் மேற்பட்ட மனைவி போன்றவர்களையும் வைத்திருந்ததாக அறிஞர் சே. ராசு குறிப்பிடுகிறார். ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை வைத்திருப்பது அரச வாழ்க்கையில் கௌரவமாக கருதப்பட்ட நிலையில் பெண்களும் கூட அதை விரும்பி ஏற்றிருக்கிறார்கள் என்பதற்கான குறிப்புகளும் காண கிடைக்கின்றன.